ரெட்டை வாஸ்து வடக்கும் கிழக்கும் இருப்பதற்குண்டான தன்மை அவங்க கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் இருப்பதற்குண்டான தன்மை இருக்கா? இருக்குது. First point.
ம்
ரெண்டாவது பாயிண்ட்டு, ஃபைனான்ஸு, பேங்கிங் செக்டார், அந்த மாதிரி இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்கெல்லாம் அங்கே இருப்பாங்களா? இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க தான் இந்த வீட்டிலே இருப்பாங்க. இன்னொரு விஷயம் இருக்குது இதில், எனக்கு தென்மேற்கு மூலை எனக்கு வந்து சாதகமாக இருக்குது அப்படின்னு ஒருத்தர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
அவங்கெல்லாம் வந்து ஐடி செக்டாரில் இருப்பதற்குண்டான தன்மை இருக்கா? இருக்குது.
ஓ, சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியில் இருப்பாங்க.
யாரெல்லாம் ஐடி செக்டாரில் இருக்காங்களோ அவங்களுடைய அந்த என்ட்ரன்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா தென்மேற்கு மூலை இருப்பதற்குண்டான தன்மை இருக்கா? ஒன்று மேற்கு பக்கம் எண்டில் இருப்பாங்க, இல்லைன்னா தெற்கு பக்கம் எண்டில் இருப்பாங்க.
ஓ.
ஓகேங்களா? இந்த மூலை என்ட்ரன்ஸை தான் அவங்க வச்சுருப்பாங்க, யூஸ் பண்ணுவாங்க.
ம் ம்
அந்த வீடு தான் அவங்களுக்கே பிடிச்சிருக்கும். சப்போஸ் எனக்கு வந்து லேபர் லெவலில் ஒர்க் பண்ணுறாங்க, சூப்பர்வைசர் லெவலில் இருக்காங்க, மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரியில் இருக்காங்க, பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அவங்கெல்லாம் அவங்களுடைய வாசல்லாம் தெற்கு பக்கம் இருப்பதற்குண்டான தன்மை இருக்குமா?
ம்
இருக்கும்.
ம் ம் ம்.
நிறைய பிஸ்னஸ் சென்டர்ஸே வந்து பார்த்திங்கன்னா பிஸ்னஸ் ஆஃபீஸில் இருக்கு இல்லையா, தெற்கு பக்கம் வந்து என்ட்ரன்ஸ் இருந்தது அப்படின்னா அவங்க பிஸ்னஸ் நல்லாவே இருக்குமானா நல்லாயிருக்கும்.